திரு அக்னீஸ்வரன், இப்போ இந்த மாதிரியான ஒரு பர்செப்ஷனை உருவாக்குறதுக்கு அதிமுக தவறுது, அதனால அதனுடைய இடத்தை அது இழக்கக்கூடிய அபாயத்துல இருக்கு அப்படின்ற கருத்தை சொல்றார் திரு பொன்ராஜ். உங்க பதில்?
இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய எட்டாம் ஆண்டு நினைவு நாள். அதில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு இருக்கிறாங்க. இது சவாலா சாத்தியமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் இன்றைக்கி எது சவாலாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறதே பெரிய சவால் தான். ஏன்னா திமுகவுக்கு என்னென்ன சவால்கள் இருக்கிறது அப்படின்னு யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. பாஞ்சாலிக்கு பெரிய அவமானம் வந்தப்ப கூட பாண்டவர்கள் கையில் விலங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த மாதிரி திமுக கூட கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குது, ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வரி உயர்வையோ விலைவாசி உயர்வையோ நீட்டு விலக்கையோ யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும்.
இல்ல, தங்க அதிருப்தி எல்லாம் வெளிப்படுத்துறாங்கன்றதுனால தானே கூட்டணி மேலேயே சந்தேகம் எழுப்புறீங்க.
ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. இல்லை சவால்னு கேட்குறீங்கல்ல, எது
இல்ல, ஓ இந்த நிறைய பிரச்சனைகளை எழுப்புறாங்க, அதுக்காக போராட்ட களத்துக்கெல்லாம் போறாங்க அப்படின்றதுனாலதான் கூட்டணிக்குள்ள பிரச்சனையான்ற கேள்வியே எழுப்பப்படுது.
நிறைய பிரச்சனையை எழுப்புறாங்க, தீர்வு வந்துச்சா? ஒரு ஆட்சி அரசாங்கம் நீங்கள் கூட்டணி வருவதனால் தீர்வு வந்துச்சா? சிஐடியு சாம்சங் பதிஞ்சு கொடுத்துட்டாங்களா? இல்லையே. ஆகவே இவங்களுடைய நோக்கம் எல்லான்னு இன்னைக்கு பல்லாவரத்துல குடிநீர் கழிவு நீர் கலந்து மூணு பேர் செத்துருக்காங்களே, அப்ப வந்ததுக்கு பிறகுதான் நீங்க வந்து அமைச்சர்கள் போவீங்களா? சரி, நல்ல நீர் மழை நீர் அறிவிப்பு வந்துச்சா? சரி, உங்களால கணிக்க முடிஞ்சா? நண்பர் தமிழன் பிரசன்னா சொல்லும் போது நாங்க ஐஎம்டிஏ ரிப்போர்ட் இப்படி சொல்லிச்சு அப்படிங்கிறாரு.
இல்ல, யார் அதை கணிக்கணும்? இல்ல இல்ல அதை கணிக்க வேண்டியது யார்? மழை மழை அதிகமா வருது அப்படின்றத கணிக்க வேண்டியது யார்?
கணிக்க வேண்டியது மத்திய அரசு, புவி அறிவியல் எர்த் சயின்ஸ், அதுக்கு கீழே தான் ஐஎம்டி வேலை பார்க்குது. ஆனா நான் ஒன்னு சொல்றேன், நீங்க சவாலா எனக்கு ஒண்ணு இல்லை, நான் இதை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த பெர்செப்ஷன் வார் பெர்செப்ஷன் வார்ன்றாங்களே, அது கொஞ்சம் மொழியாக்கத்தை தான் சொல்லுங்களேன். தமிழ்நாட்டில் ஆங்கிலம் பேசி குழப்புவதற்காகவே சில பேர் அப்படியே பயணிக்கிறாங்க, அது எனக்கு புரியல. ஆனா இந்த ஐஎம்டி செய்ய வேண்டிய வேலையை திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் என்ன பண்ணாங்க? முதல் நிதி நிலை அறிக்கையில் பத்து கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. ரெண்டாவது நிதிநிலை அறிக்கையில் இருபது கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. மொத்தம் முப்பது கோடி ரூபாய். எதுக்கு? எங்களுக்கு ஐஎம்டிஏ சொல்லுவது சரியா இல்லை, ஆகையினால் மாநிலத்தில் மாநில அரசே வானிலை ஆராய்ச்சி மையத்தை ஆரம்பிக்க போகுதுன்னு. இதுவரைக்கும் மாநில திமுக அரசு என்ன வேலை செஞ்சுச்சு? மத்திய அரசை குறை சொல்லிட்டு தான் இருக்குது. அது இருக்கட்டும், அந்த அந்த பொறுத்தளவில். அடுத்து இங்க பேசும்போது சொன்னாரு, கல்வியில் முதலிடம். எந்த ஆண்டுன்றது முக்கியம். இங்க நடப்பது திமுக ஆட்சியில ரெண்டு நன்மைகள் நடந்திருக்குது. ஒன்று, பெண்களுக்கு இலவச பேருந்து, அடுத்து காலை சிற்றுண்டி, இதை ரெண்டை வச்சுக்கிட்டு திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் கொடுங்கோபத்தில் இருக்கிறாங்க. இப்ப நான் கேட்கிறேன், கல்வியில் நீங்க சொல்லக்கூடிய முதலிடம் எந்த ஆண்டு? ஐம்பத்தி ஒன்னு புள்ளி நாலு ஜிஆர் ரேஷியோ. அதுல எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்ப யார் முதலமைச்சர்? ஆக அதையும் இவங்க எடுத்துக்கிடுவாங்க. அப்போ இப்படித்தான் முன்னுக்கு பெண் முரணாக பேசி இங்கு சமூக வலைதள ஆட்சியை போல் இவர்கள் இங்க அரங்கநாதன் அரங்கத்துல ஒரு ஒரு தண்ணி இருக்கிற போது ஒரு போட்டோ, தண்ணி இல்லாதப்ப ஒரு போட்டோ. பார்த்தீர்களா பார்த்தீர்களா, நேற்று தண்ணீர் மழை பெய்தது, இன்றைக்கு சுத்தமாக எடுத்து விட்டோம். ஆனா அங்க போய் நேரா பார்த்தா தானே சாமி தெரியுது. ஆகவே இந்த அரசு முழுக்க முழுக்க விளம்பரம் அதிகமாக அக்கறை செலுத்துகிறது. ரெண்டு, இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சுதந்திர இந்தியாவில் யாராவது எதிர்கட்சி தலைவரை நான் ஏன் மதிக்கணும்னு கேட்கிறார், மதிக்க மாட்டோங்கிறார். அடுத்து முதுபெரும் அரசியல் தலைவர், உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, எண்பத்தி ஆறு வயது அரசியல் முதுமைக்காகவாவது அவர் வேலை இல்லாம இருக்கிறார். அப்ப இவைகள் எல்லாம் சவாலாக மாறும்.
சரி, இல்ல அதுதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி அமைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஜெயலலிதா ஆட்சி எப்படி அமையும், எந்த அடிப்படையில?
கஷ்டம்னு நான் சொல்லல, சவால். நீங்க வேற்ற தலைப்பை தான் நான் சொல்றேன், நான் கஷ்டம்னு சொல்லவே இல்லை.
சரி ஆ சரி சவால். ஆ சரி சரி சவால்.
ஆனா அடனே உடனே அம்பு எய்வார் தமிழன் பர்சன் தான். எப்படி அவர் அவர் கஷ்டம் சொல்ல போச்சுன்னு, ஏன்னா நீங்க சொல்றதை நான் சொன்னேன்னு நினைச்சுக்கிடுவாரு. ஆகையினால இங்க இங்க
ஆ சரி சரி, அவர் அமைதியா இருக்காரு, இப்போ நீங்க அவரை சீண்ட வேண்டாம்.
எல்லாம் அடுத்து அடுத்து பேசட்டும் பேசட்டும், அமைதியா இருந்தா எப்படி ஏவுகணையெல்லாம் வரட்டும் மாறட்டும்.
ஆ அவர் அவரோட சுற்றுலா அவர் பேசுவார். ஆ சரி
நான் இப்ப சொல்றது உங்களுடைய நோக்கம் என்பது சொன்னார் இல்லையா, இப்ப சொன்னார்ல அவருடைய உயர் அதிகாரிகள் உயர் பொறுப்பில் இருந்தவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் அப்படின்னார்ல. சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஒன்பது இடத்துல ஆர் எஸ் எஸ் பேரணியை நடத்த விட்டது திமுக, சமூக நீதி திராவிட மாடல் அரசாங்கம். கேட்டா சொல்லுவாங்க நீதிமன்றத்தில் உத்தரவு போட்டாங்கன்னு சொல்லி. இதே இது கலைஞர் பீரியட்லயும் நீதிமன்ற உத்தரவு வந்துச்சு, கலைஞர் ஏத்துக்கிறல. ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் உத்தரவு போட்டாங்க, ஏத்துக்கிறல. எடப்பாடி காலத்துல நடத்தவே விடல. ஆனால் நீங்க நடத்த விட்டீங்க. இப்ப தெரியுதா, பாசிசம் பாஜகவும் திமுக பாசிசமும் ரெண்டு ஒண்ணு சேர்ந்துக்கிறது தெரியுதா? கௌதம் அதானியை சந்தித்தீர்களா இல்லையா என்று கேட்டால் ஆம் நான் சந்தித்தேன். இதில் என்ன குறை இருக்கு கேளுங்க. நான் சந்திக்கவே இல்லை. ஆதாரம் இருந்தால், புகைப்படம் இருந்தால், உங்களுக்கு செய்தி உளவுத்துறை ரிப்போர்ட் இருந்தா எடுத்து போடுங்க.
சரி
என்னது இது? ஆக மக்களை மூளை சலவை என்பதை காட்டிலும் பெய்டு ப்ரொமோஷன், இவர்களாகவே தங்களை தம்பட்டம் அடிக்கிறார்களே ஒழிய எந்த விலைவாசியும் குறையவில்லை. ஒரு புறத்துல ஜிஎஸ்டி அங்கன்னா இங்க மாநிலத்தில் எல்லா வரியும் உயர்த்திட்டாங்க.
சரி
இதுதான் வேதனை, இதுதான் சவாலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே சரி. திரு தனியரசு, திமுகவுடன் எடப்பாடி பழனிசாமி மறைமுக கூட்டணி வைத்திருக்கிறார் என்று டிடிவி தினகரன் சொல்றது விமர்சனமா விரக்தியா?
இல்லையா, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு எடப்பாடி ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருந்து களத்தில் வலிமையாக எதிர்ப்பு அரசியலை செய்யாமல் அல்லது பிரிந்து கிடக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமைப்படுத்துவதற்கான முயற்சி அல்லது அந்த விருப்பம் இல்லாமல் ஒரு பலகீனமான சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த தோல்வி, என்னுடைய அடுக்கடுக்கான தோல்வியை, இந்த வரலாற்று வீழ்ச்சியை தொடர்வதற்கு அவர் இன்னும் விரும்புகிறார் அல்லது தோல்வியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு வியூகத்தை மாற்றி அமைப்பதற்கு அவர் தயங்குகிறார் என்பதனால் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு துணை போவதனால் அதை அப்படி அந்த விமர்சனத்தை வைக்கிறார். அப்ப நம்ம தலைப்பு புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக அமைக்கும். பரவாயில்ல, அந்த விருப்பம் நல்ல விருப்பம் தான். அது புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகமே விமர்சிக்காது. ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு இரண்டாவது முறை இரண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெறுகிற வரை, இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து அம்மா மறைவுக்கிற மறைவுற வரை யார் ஒருவராலும்
இல்ல இவ்வளவு இல்ல இல்ல இவ்வளவு நேரம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட ஆட்சியை தானே விமர்சிச்சார் திரு பிரசன்னா. திமுக விமர்சிக்காதுன்னு சொல்றீங்களே, எதை குறிப்பிடுறீங்க?
இல்ல, அது எங்க கல்யாணம் இல்ல, அந்த அரசு இப்ப நீங்க நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து புரட்சி தலைவி அம்மா மறைகிற வரை இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்து வரை அப்படிப்பட்ட ஒரு பொற்கால அரசு, அதாவது எதிர்கட்சியிலே பாராட்டி வியக்குகிற அரசை தந்தவர். அப்பொழுது ஊழல் அல்லது லஞ்சம் ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. ஒரே ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு அமைச்சரின் மீது அல்லது யார் ஒருவரின் மீதும் அப்படி ஒரு ஒரு செய்தி வந்தா நடவடிக்கை எடுப்பாங்க அம்மா. அக்ரி அக்ரி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு அமைச்சர் உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு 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 பணியாளர், அந்த துறை சார்ந்தவர் ஒருவர் அமைச்சருடைய அணுகுமுறையால இந்த மாதிரி ஒரு தொடர்வண்டி நிலையத்துல உயிரிழக்கிறார்.